டேய் அங்க பாருடா, எவ்வளவு அழகா நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க. உனக்கு நீச்சல் தெரியுமாடா?
தெரியாதுடா.
அட போடா. மாமா, உனக்கு நீச்சல் தெரியுமா மாமா?
என்ன மாப்பிள்ள இப்படி கேட்ட? சுறா படத்துல விஜய்க்கு நீச்சல் கத்து கொடுத்தது யாரு? நான் தான்.
என்ன மாமா சொல்ற?
ஃபர்ஸ்ட் உனக்கு நீச்சலுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமாயா?
யாரை பார்த்து என்ன வார்த்தைடா கேட்ட? காக்கா நீச்சல் இருந்து கடப்பாறை நீச்சல் வரைக்கும் எல்லாமே எனக்கு கத்துப்படிடா.
மாமா நீ சும்மா இரு மாமா, அவன் ஏதோ தெரியாம சொல்லிட்டு இருக்கான் மாமா.
நீ சும்மா இரு மாப்பிள்ள, என்ன பார்த்து நீச்சல் தெரியுமான்னு கேக்குறான். டேய் நீ வேணா 1000 என்றா, நீ 1000 எண்ணி முடிக்கிற வரைக்கும் நான் கடலுக்கு அடியில குறவு நீச்சல் இருப்பேன்டா, குறவு நீச்சல்ல.
1 2.
மாப்பிள்ள இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது மாப்பிள்ள, என்ன வெறுப்பேத்திட்டான் அவன். நான் வர வரைக்கும் வீட பாத்துக்க மாப்பிள்ள.
யோ மாமா எங்கேயா போற? யோ மாமா சொல்றதை கேளியா?
மாப்பிள்ள அவன் 1000 எண்ணி முடிக்கிற வரைக்கும் நான் வெளியே வர போறது இல்ல மாப்பிள்ள.
மாமா போவாதியா? யோ மாமா.
A few moments later.
டேய் அந்த ஆள் 10 கூட தாண்ட மாட்டான்டா. நீ 1000 என்ன சொல்லி கவுண்ட் பண்ணி விட்டு உள்ள அனுப்பிச்சியாடா. இப்போ எங்க வீட்டுல அத்தை மாமா எங்கன்னு கேட்டா நான் என்னடா சொல்லுவேன்?
கடலுக்கு அடியில குறவ நீச்சல் அடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லு.
ஏய் ஒழுங்கா எங்க மாமாவை தேடுற இப்ப நீ.
ஏய் நான் எதுக்குடா தேடணும்? அவர் தான்டா தம் கட்டுறேன்னு போனாரு.
உன்னால தான்டா உள்ள போனாரு. ஒழுங்கா தேடுற எங்க மாமாவை. மாமா
மாமா சும்மா விளையாட்டுக்கு தான் மாமா சொன்னேன், வந்துரு மாமா. கல்லு கடி எதுவும் சுருகிட்டியா மாமா?
மாமா எங்க மாமா போன? காக்கா நீச்சல் கடப்பா நீச்சல் சொன்னியே மாமா.
டேய் இங்க வாடா.
ஏ மாமா கச்சாராடா.
மாமா லுங்கி தான்டா கச்சுது.
டேய் நீ வேணா 1000 என்றா, நீ 1000 எண்ணி முடிக்கிற வரைக்கும் நான் கடலுக்கு அடியில குறவு நீச்சல் இருப்பேன்டா, குறவு நீச்சல்ல.
வான் பறந்த தேன் சிட்டு நான் குடிக்க வாராதா, கள்ளிருக்கும்.